வணக்கம், big topic with Karthick MaayaKumar. L'oreal நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது உட்பட இன்னும் நான்கு நிறுவனங்களுக்கு எதிராக ஒரு பெண்மணி வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த தலைக்கு போடுற மாதிரி Shampoo, இதனாலதான் எனக்கு கருப்பை புற்றுநோய் வந்திருக்குன்னு அந்த பெண்மணி அந்த வழக்குல தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தான் ரொம்ப நீட்சியா பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். நாம் அந்த திரைப்படங்களை பார்த்துருப்போல, அதாவது ஒரு பெரிய நிறுவனத்தோட ப்ராடக்டை ஒரு வீட்டில் இருக்க அம்மாவோ இல்லைன்னா அவங்களோட குழந்தைங்களோ சாப்பிட்ருப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் உடம்புல ஏற்பட்டிருக்கும். இதுக்காக நீதி கேட்டு போனாங்கன்னா எல்லா இடங்கள்லையும் துரத்தி அடிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே போராடி ஒரு இடத்துல கோர்ட்டில் அவங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் அந்த நூல் இழையில மிஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் நடந்து இவங்க தங்களோட உயிரை மாய்க்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இந்த காட்சிகள்லாம் படங்களில் பார்த்துருக்கோம், நம்ம நிஜ வாழ்க்கையில் அவ்வப்போது கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சாயல்ல ஒரு விஷயம் இப்ப ரத்தமோ சதையுமா அமெரிக்காவில் ஆரம்பிச்சிருக்கு. ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா? இவங்க பேரு ஜென்னி மிச்சல். மிசோரியை சேர்ந்த இந்த பெண்மணி அமெரிக்க நீதிமன்றத்தை ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. எந்த நிறுவனத்துக்கு எதிராக தெரியுமா? l'oreal. இந்த பேரையே பல பேர் சொல்றதுக்கு தயங்குவாங்க இவ்வளவு பெரிய விஷயத்துல. ஆனா ஓப்பன் அப் பண்ணி நான் சொல்றேன், l'oreal நிறுவனம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேரும் அந்த நிறுவனத்தோட ப்ராடக்ட்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக தான் இவங்க இப்ப இந்த வழக்கையே தொடர்ந்திருக்காங்க. சரி, ஒன்னோடு நின்றுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த லோரியலை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு காஸ்மெட்டிக் கம்பெனிஸ்க்கு எதிராகவும் இவங்க வழக்கு தொடர்ந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கெமிக்கல் ஹேர் ஸ்ட்ரைட்னர்ஸ் இருக்குல்ல, முடியை நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த Shampoo ஷேப்ல இந்த ஸ்ட்ரைட்டனிங் மெட்டீரியல்ஸ்லாம் பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணாங்க பாருங்க, அது எல்லாமே உடம்புக்கு அபாயகரமான ஒன்று. ஸ்ட்ரைட்டனிங் ப்ராடக்ட்ஸால எனக்கு கருப்பை புற்றுநோய் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் தான் காரணம்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க அந்த குறிப்பிட்ட மனுவில். இவங்க எந்தெந்த நிறுவனங்களை இப்போ கை காமிச்சிருக்காங்க அப்படின்றது சம்பந்தமான முழுமையான பட்டியலை இப்போ பார்த்தலாம் மக்களே. இல்லை, முதல்ல இருக்கிறது L'Oreal U S A and L'Oreal U S A products. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Strength of Nature Global L L C. மூணாவதா பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஷீன் கர்சான். அண்ட் நாலாவதா இது நமக்கு ரொம்ப பரிச்சயமான நிறுவனம் தான், Dabur International Limited and Dabur U S A. And ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமஸ்தே லெபார்டரிஸ். இந்த ஐந்து தரப்புக்கு எதிராக தான் அந்த ஒரே ஒரு பெண்மணி இப்போ வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக இதில் மெயினாக அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறது லோரியலை தான். இந்த மனு சார்ந்தவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கருப்பை புற்றுநோய் இருக்க விஷயம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நான் ரெண்டாயிரமாவது வருஷத்துல இருந்து l'oreal ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதை யூஸ் பண்ணுறப்ப என்னோட வயசு பார்த்தீங்கன்னா பத்துங்க. இது போன்ற ப்ராடக்ட்ஸால தான் இப்போ எனக்கு இந்த கருப்பை புற்றுநோய் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில நான் பண்ண, அதுவும் தொடர்ந்து பண்ண மிகப்பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா இந்த l'oreal ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சது தான். ஸோ அதை கனெக்ட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இப்போ எனக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதுக்கு இது போல நிறுவனங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் காரணம்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்படி எனக்கு ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனை இருக்குல்ல, இதை l'oreal நிறுவனம் தான் பொறுப்பில் எடுத்துக்கணும். ஸோ இவங்க எனக்கான நஷ்ட ஈடு தொகையை உடனடியாக வழங்கணும்னு சொல்லிட்டு அந்த மனுவில் கேட்டிருக்காங்க.
நச்சான டிஇஹெச்பி கெமிக்கல் அதில் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்குன்னு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய டாபிக்ங்க. டிஇஹெச்பி அப்படின்றது போக போக நம்ம பேசலாம் அதை பற்றி. L'oreal அண்ட் மற்ற நிறுவனங்களோட ப்ராடக்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இது அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கு. இதை நானா சொல்லலை, சமீபத்தில் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆய்வு முடிவு சொல்லுச்சு. அந்த ஆய்வு முடிவு எங்களுக்கு கையில் கிடைச்சது பிற்பாடு தான் நாங்கள் வழக்கையே தொடர்ந்துருக்கோம்னு இவங்க தரப்பு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஆய்வு என்னன்னு அவங்க மேற்கோள் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ஐஇஹெச்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது U S National Institute of Environmental Health Safety. இவங்க இந்த கருப்பை புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பெண்களுக்கு எந்த அளவு அதிகமாக இருக்குது, இந்த ஷாம்பூஸ்னாலையும் மற்ற விஷயங்களாலையும், இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த ஆய்வை கொண்டு போயிருந்தாங்க. இதுல தெளிவாக ரிசல்ட் வந்திருந்துச்சான், கெமிக்கல் ஸ்ட்ரைட்னர்ஸால தான் கருப்பை புற்றுநோய் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரிசல்ட் கையில் கிடைச்சதும் இவங்க கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, இந்த ஆய்வு சம்பந்தமா இவங்க இன்னும் தெளிவாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ஆய்வு முப்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கிட்ட நடத்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பத்து வருஷங்களையும் கடந்து அந்த ஆய்வு நடந்துச்சு. ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல நடந்து முடியல. முன்னூற்றி எழுபத்தி எட்டு பெண்களுக்கு கருப்பை புற்றுநோய் ஏற்பட்டிருக்க விஷயம் அந்த ஆய்வோட முடிவுல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த முன்னூற்றி எழுபத்தி எட்டு பேர் இணைக்கிற அந்த ஒரே ஒரு புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையில போடப்பட்ட கெமிக்கல் ஹேர் ரிலாக்ஸர்ஸ் தான் இது காரணம்னு இந்த குறிப்பிட்ட ஆய்வு முடிவுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கான். இந்த ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு தான் கோர்ட்ல அவங்க முடிஞ்ச அளவுக்கு முன்னேறி போக ஆரம்பிச்சாங்க. யாரு? ஜெனி மிச்சல் தரப்பினர். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கும். மிச்சல் சொல்றது புரியுதுப்பா, ஆனா அவங்க டிஇஹெச்பின்னு ஏதோ சொன்னாங்களே, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் சொன்ன ஒரு பெரிய விஷயம், கூர்ந்து கவனிங்க, அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். ஏன்னா இது நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயம் நினைக்காதீங்க. நாம கூட இப்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்பேற்பட்ட உண்மையை நம்மளுக்கு உறக்க சொல்றதா இந்த ஒரு விஷயத்தை பத்தின புரிதல் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா. ஓகே, டிஇஹெச்பி இதை டை டு எத்தில் எக்ஸிஃபெலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஇஹெச்பி பார்த்தீங்கன்னா ஃபெலேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இது இந்த சிந்தட்டிக் கெமிக்கல் அப்படின்ற இன்னொரு பேரும் அதுக்கு இருக்கு. சிந்தட்டிக், இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்காக இதை பயன்படுத்துவான்னு சொல்லிட்டு. இந்த பிளாஸ்டிக்லாம் நல்லா நெகிழணும் அப்படின்றதுக்காக, அந்த அளவுக்கு எலாஸ்டிக் தன்மை அதுக்கு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த குறிப்பிட்ட ஃபிலட்ஸை பயன்படுத்துவாங்க. அப்பேற்பட்ட ஃபிலட்ஸோட நிறம் இல்லாத கலர்லெஸ் நீர்மை வடிவத்துல இருக்கிறது தான் டிஇஹெச்பி அப்படின்றது. புரிஞ்சிச்சாங்க? ஃபிலட்ஸ்ல ஆரம்பிச்சு அதோட அடுத்த கட்ட நீட்சியா டிஇஹெச்பியை பாக்குறோம். இந்த உலகத்துல இப்ப பிளாஸ்டிக்கை நம்ம அப்புறப்படுத்தியே தீரணும்னு இவ்வளவு கங்கணம் கட்டி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல, ஆனா இதை கொண்டு வந்தது யாரு? நாம தான், வேற யாரு? அப்பேற்பட்ட அந்த பிளாஸ்டிக்கை ஆரம்ப காலத்துல கண்டுபிடிச்சதுமே பயங்கரமா எல்லாருமே தூக்கி பேசினாங்க. இதுக்கப்புறம் மனிதகுல வரலாறு பிளாஸ்டிக்கோடு சங்கமிச்சு வேற லெவல்ல போக போகுது, நமக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் கிடைக்க போகுது, நல்ல சுகபோக வாழ்க்கையை வாழலாம், அது இதுன்னு பல பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அதுக்கேற்ற மாதிரி இப்ப பிளாஸ்டிக் இல்லாத இடத்த எங்க நம்ம பார்க்க முடியும்? எல்லா இடத்துலயும் பிளாஸ்டிக் கலந்துருக்கு. இந்த பிளாஸ்டிக்கோட புரட்சி ஆரம்பிச்ச அந்த டைம்ல ஃபிலட்ஸோட புரட்சியும் சேர்ந்து ஆரம்பிச்சிடுச்சு. குறிப்பா சொல்லணும்னா தொழில் துறையில கரெக்டாக ஐம்பதுல இருந்து அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த ஃபெலட்ஸ் முதன் முறையா அறிமுகமாகுதுங்க. பிளாஸ்டிக் அப்படின்றது அப்படியே ஒரு முக்கியமான கெமிக்கல் காம்பனண்டா ஒரு ஃபேமிலியா ஃபெலட்ஸா வெளியே வந்து அப்புறம் அதுல இருந்து ஒவ்வொன்றா செக்ரிகேட் ஆக ஆரம்பிச்சது. எல்லாமே நெகிழ்வுக்கான ஒரு முயற்சியா மட்டும்தான் இதை கையில எடுத்திருந்தாங்க. ஆரம்ப கட்டத்துல கட்டுமான பொருட்கள்ல மட்டும்தான் இந்த ஃபெலட்ஸ் அதிகமாக கலந்துட்டு இருந்தாங்க, இந்த கெமிக்கல் காம்பனண்ட்டை. அதுக்கப்புறமா பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸ் வரைக்கும் இது வந்து நின்றுருக்கு. வேற எதை பத்தியும் பேசல, Shampoo, நகத்துக்கு போகிற நெயில் பாலிஷ் இது வரைக்கும் இப்போ வந்து நின்றுருக்கு. அதோடு நின்றுச்சான்னு கேட்டீங்கன்னா அப்பயும் கிடையாதுங்க. இந்த பெர்ஃப்யூம்ஸ் இருக்குல்ல, உடம்புல நம்ம அடிப்போமே அதுவா இருக்கட்டும், இந்த மருந்துகள்லாம் வருதுன்னா ஒரு அட்டையில வச்சு கொடுக்குறாங்கல்ல, அந்த மெடிசன்ஸோட பேக்கேஜிங்காகவே அந்த அட்டை தான் பயன்படுத்தப்படும். அந்த அட்டையை தயாரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த ஃபெல்லட்ஸோட இன்றியமையாத முக்கியத்துவம் இருக்கு. இதை எடுத்துட்டு அதை உருவாக்கவே முடியாதுன்ற நிலைமையை தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அது அவ்வளோ உடம்புக்கு கேடுங்க. மனித உடலுக்கு இது மிகப்பெரிய ஆபத்தானது அப்படின்றது ஒரு நாட்டில் மட்டும் இல்லை, பல நாடுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. பல பொருட்களுக்கு உலகளாவிய ரீதியில தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. இதெல்லாம் இருந்தும் கூட டிஇஹெச்பியோட பிரயோகம் அப்படின்றது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு சில நிறுவனங்கள் காசை கொடுத்துட்டு அந்த வேலையை ஈஸியாக முடிச்சிடுறாங்க. நாங்கள் குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக டிஇஹெச்பியை சேர்த்துப்போம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்ட்டு. ஆனால் பெரும்பாலான நாட்டு அரசாங்கங்கள் தடை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு காசு முக்கியம் இல்லைப்பா, மக்களோட நல்வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு. எதுக்காக இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஇஹெச்பி இருக்குல்லங்க, இது மட்டும் மனுஷ உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சதுன்னா அது சாதாரண தாக்கமெல்லாம் இருக்காது. பக்கவாதம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த நிலைமை வரைக்கும் நம்மளை கொண்டு போய்விடும். இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ஏற்படுறதுக்கும் இதுதான் காரணமா அமையும். இது மட்டுமா, நாள்பட்ட சுகமின்மை நம்ம உடம்புல ஏற்படும். எப்ப பார்த்தாலும் உடம்புல பிரச்சனை வந்துட்டே இருக்குன்றாங்களே, இது ஆக்சுவலா இந்த டிஇஹெச்பியோட இன்னொரு தாக்க வடிவம்னு சொல்லலாம். இவ்வளவு பிரச்சனைகள் இந்த ஒரு விஷயத்தினால மட்டுமே ஏற்படுமா. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இது எல்லாமே டிஇஹெச்பி பயன்படுத்தப்பட்டிருக்க பொருட்கள். இந்த டிஇஹெச்பி இல்லைன்னா இந்த பொருட்களோட தரம் அப்படின்றது நூறு சதவீதத்தை எட்டாமையே போயிடும். பொருட்களோட தரத்துக்காக நம்மளோட உயிரை தாங்க விளைய வச்சிருக்காங்க பல நிறுவனங்கள். இந்த பட்டியலில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பேனிக் ஏற்படும். ஓ, நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கு, ஸோ அதுலேயே இந்த டிஇஹெச்பி அப்படின்ற கலவை அதிகமாக இருக்கலாமோ, இது நம்மளுக்கு பிரச்சனை ஏற்படுத்தலாமோ அப்படின்ற அச்ச உணர்வு உங்களுக்கு ஏற்படும். Shower curtains, furniture, automobile upholstery, floor tiles, coverings on wires and cables, rainwear and shoes, lunch boxes, binders, backpacks, plastic food packaging materials, medical devices and equipment, tubing for dialysis, feeding tubes, oxygen mask and surgical gloves. அட என்னப்பா இவ்வளோ நாளாக இல்லாத பிரச்சனை ஏதோ இப்போ அந்த பொண்ணு கேஸ் கொடுத்துட்டான்றதுக்காக உடனே முளைச்சு வந்துருமா என்ன? எங்களுக்கெல்லாம் அது ப்ராப்ளம் கிடையாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சில நினைக்கலாம். உங்களுக்கு ஒரு நடந்த விஷயத்தையே மேற்கோள் காட்டி சொல்ல விரும்புகிற மக்களே, என்னன்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அமெரிக்காவோட முக்கியமான பகுதியாக திகழ்ந்துகிட்டு இருக்க கலிஃபோர்னியா, அங்கே கலிஃபோர்னியால குழந்தைங்க விளையாடுறதுக்காக தயாரிக்கப்படுற பொம்மைகள் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு கட்டுப்பாடை அந்த அரசு எடுத்துட்டு வந்துச்சு. என்னன்னா இந்த பொம்மைகள்ல ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் அளவுக்கு மேல டிஇஹெச்பி இருக்கக்கூடாது அப்படின்ற விதி தான். அப்படி மட்டும் குறிப்பிட்ட அளவை தாண்டி இதில் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நிறுவனம் தடை செய்யப்படும் அப்படின்ற அளவுக்கு அமெரிக்க அரசு பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பொம்மையை வாயில வச்சுலாம் விளையாடும், கடிக்கும், துப்பும், எது வேணாலும் பண்ணும்.
இந்த டிஇஹெச்பி காம்பனன்ட் குழந்தைங்க உடம்புக்குள்ள போச்சுன்னா யார் பொறுப்பேற்றுப்பா? இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்காக தான் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே டிஇஹெச்பி இருக்கக்கூடாதுன்னு அமெரிக்க அரசு சொல்லியிருந்துச்சு. இந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்ட பிற்பாடு தான் இந்த டிஇஹெச்பியோட பிரயோகம் அப்படின்றது குறைய ஆரம்பிச்சதுங்க. லிட்டரலாக பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதில் என்ன துரதிருஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக இந்த டிஇஹெச்பி புழக்கத்திலிருந்து நீக்கப்படல. உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை மேற்கோள் காட்டுற மக்களே, யூரோப்பியன் யூனியன் இருக்குல்லங்க, ஐரோப்பிய ஒன்றியம். இந்த ஒன்றியம் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் சிஸ்டம் அப்படின்ற அமைப்பை இப்போ வரைக்கும் பராமரிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது ஐரோப்பிய நாடுகள்ல எந்தெந்த பொருட்கள் என்னென்ன தன்மையில இருக்குன்றதை அங்கீகரிப்பதற்கான ஒரு அமைப்பு இதுதான் கிளாசிஃபிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அங்கீகரிப்பை பேஸ் பண்ணி தான் அங்கே எந்த ஒரு பொருளும் மக்களோட பயன்பாட்டுக்கே வரும். இந்த அங்கீகரிப்புல ஏதாவது குளறுபடி நடந்துச்சுன்னா அந்த பொருள் வெளியே போக வேண்டியதான், அங்கே சேல்லாம் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட இந்த கிளாசிஃபிகேஷன் சிஸ்டம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஇஹெச்பி இருக்குல்லங்க, இதை பேஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் இருந்தாலே அதை டாக்ஸிக் டு ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு தான் அவங்க அந்த சிஸ்டம்லேயே வகைப்படுத்துறாங்க. கிளாசிஃபை பண்றது இப்படி தான் கிளாசிஃபை பண்றாங்க. மனித உடலுக்கும் அவ்வளோ ஏன் வயிற்றுல இருக்க சிசு இருக்குல்ல, அந்த கரு வரைக்குமே பாதிப்பு வரலாம்னு ஐரோப்பிய யூனியனே சொல்லியிருந்துச்சு. ஏற்கனவே ஒரு சில ஸ்டடீஸ் முடிவுகளை உங்ககிட்ட காமிச்சேன், என்னென்ன சொன்னாங்கன்னு. அமெரிக்கால என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ இங்க பார்த்தீங்களா, யூரோப்பியன் யூனியன் வரைக்குமே இதை ஃபுல்லா இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அளவுன்ற ஒன்று நிர்ணயிக்கப்படுதுங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்ட்டு. ஆனா இப்ப என்ன தலைவலினா, அந்த அளவையும் மீறி தொழில் போட்டி காரணமா ஒரு சில நிறுவனங்கள் அத்துமீறிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆய்வை பத்தி இந்த நேரத்துல உங்ககிட்ட சொல்ல முற்படுறேன். என்விரான்மெண்டல் பொல்யூஷன், ஒரு உலக புகழ்பெற்ற மருத்துவ இதழில் இந்த குறிப்பிட்ட ஆய்வு முடிவு வெளியாச்சுங்க. இதுல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, வருஷத்துக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறக்கிறதுக்கு இந்த ஃபெலைட்ஸ் தான் காரணமா இருக்குன்னு தெளிவா சொல்லியிருந்தாங்க. அதுவும் எது எதெல்லாம் அதிகமா கலக்கப்படுதுன்னு ஒரு பட்டியலை கொடுத்தாங்க. அதுல முக்கியமான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பரிச்சயமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பெர்ஃப்யூம்ஸ், ஷாம்பூஸ், லோஷன்ஸ், இது எல்லாமே உள்ள வருது. இதை விட சர்ப்ரைஸ் எலிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடிக்கிற தண்ணி இருக்குல்லங்க, அதை அடைச்சி வைக்கிற பாட்டில் இருக்கு பாருங்க, வாட்டர் கேன்லாம், இதுலலாமும் இந்த ஃபெலட்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்மளுக்கு தெல்ல தெளிவாக தெரிய வருது. அது நெகிழுது அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். ஜென்னி மிட்சல் என்னென்ன சொல்லியிருந்தாங்க ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த டிஇஹெச்பி அப்படின்னா என்ன, ஃபெலட்ஸ்லேருந்து எப்படி வந்திருக்கு, இதை பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து முக்கியமான ஒரு ரியாக்ஷன் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். l'oreal நிறுவனத்தோட ரியாக்ஷன் நினைக்காதீங்க, அவங்க இப்போ வரைக்கும் எதுவுமே பதில் சொல்லலை, சைலண்டாக இருக்காங்க, என்னன்னே தெரியல. கோர்ட்டில் பாட்டுன்னு கேஸ் இப்போ போக ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க இன்னும் சைலண்டாக இருக்காங்க. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து பொதுவாக பல பேருமே இருப்பாங்கல்ல, ஒரு விஷயம் நடக்குதுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அது இல்லப்பா இது எப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம்னு யூகங்களை முன் வைப்பாங்களே, அது போல ஆட்கள் இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இந்த கருப்பின பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பை புற்றுநோய் ஏற்படுறது சகஜமான ஒன்று தானே, புள்ளி விவரங்களும் இங்கே அதை தான் காட்டுது. அப்படி இருக்கிறப்ப ஜென்னி மிட்சலும் இது மாதிரி எதனா சில விஷயங்களை பாதிக்கப்பட்டிருக்கலாம், இந்த Shampoo போடுறது இதனாலதான் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்களா, நம்மளால தெளிவாக எடுத்துக்க முடியாது அப்படின்றாங்க. ஸ்டாட்ஸை வச்சு பேசுறாங்களாம், அதில் அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே பாதிக்கப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜென்னி மிட்சல் தான். கர்ப்பப்பை புற்றுநோய் அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது கடந்து போகிறதுக்கு ஒரு பெண்மணி. அப்பேற்பட்ட விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்க ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றப்ப எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க இத்தனைக்கும் அவங்க கம்பெனியில சேர்ந்தவங்களாம் கூட தெரியல, அவங்களும் பொத்தாம் போதும் இது போல கருத்துக்களை போட்டு விட்டு தான் இருக்காங்க. சமூக வலைதளத்துல இதையும் பார்க்க தான் முடிஞ்சிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக ஜென்னி மிட்சல் அவங்களுக்கு ஏற்பட்ட இயற்கையாக ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைக்காக நிறுவனங்களை செயற்கையாக கை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பழி போடுற செயலுங்க, இவங்க இதை விட்டு வேற எதனா விஷயத்த பண்ணிட்டு போகலாம் அப்படின்றாங்க. யாரு? அந்த ஒரு சிலர் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஜென்னி மிட்சலோட லாயர் இருக்கார்லங்க, டியாண்ட்ரா டெப்ரோஸ் ஜிமர்மேன், இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனங்களோட குறியே பார்த்தீங்கன்னா கருப்பின பெண்களும் இந்த லாட்டின் உமன் இருப்பாங்களா அவங்களும் தான் சொல்றாரு. ஏன்னா இந்த ரெண்டு பேரை டார்கெட் பண்ணி தான் அவங்களோட பிஸ்னஸே பெருசாக கொண்டு வந்திருக்காங்க பல நிறுவனங்கள். சுய லாபத்துக்காக எதை வேணாலும் செய்யறதுக்கு அவங்க துணிஞ்சிருக்காங்க அந்த நிறுவனங்கள். அபாயம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த ஸ்ட்ரைட்னிங் ப்ராடக்ட்ஸை அவங்க இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸை வருஷ கணக்கில் யூஸ் பண்ணால் உடம்பு கெட்டு சீரழிஞ்சு போயிடும்ன்றது அந்த நிறுவனங்களுக்கே தெரியுமா. ஆனால் அது தெரிஞ்சும் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த தவறை நாம இப்பவே திருத்திக்கிட்டா நல்லது. இல்லைன்னா நாளை பின்ன இங்க இருக்க பெண்கள் பல பேருமே கருப்பையை இழக்க வேண்டியது இருக்குன்னு ஒரு பெரிய எச்சரிக்கையை லாயர் முன் வச்சிருக்காரு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு தேவை மக்களே இந்த நேரத்துல. ஏன்னா நம்ம மிச்சலுக்காகவோ இல்லை இந்த ஃபெலைட் சார்ந்த பயத்துக்காகவோ இது கூட சேர்ந்து லாயர் சொன்ன எச்சரிக்கைகள் சார்ந்தோ நம்ம பயப்பட வேணாம். விழிப்புணர்வு மட்டும் ஏற்பட்டா போதும். நான் ரீசெண்டாக நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே, இந்த தாயோட கர்ப்பப்பை இருக்குல்ல, அது வரைக்குமே பிளாஸ்டிக் போயிருக்கு. பிளாஸ்டிக் இல்லாத இடத்த உங்களால் இப்போ எங்கே பார்க்க முடியும்? பல ஆய்வுகள் அதை உணர்த்தியும் நாம் இப்போ வரைக்கும் விழிப்புணர்வு அடையாம தான் இருக்கோம். ஸோ இந்த விஷயத்துல விழிப்புணர்வு வந்துட்டாலே போதும் மக்களே. ஏன்னா நம்மளை புதைக்கிற மரண குழி இருக்குல்ல, அதுல முடிகிற பிளாஸ்டிக்கோட தாக்கம் அப்படின்றது தாயோட கருவறை இருக்கு பாருங்க, அங்க ஆரம்பிச்சு தான் போயிட்டு இருக்கு. இந்த உண்மை தெரிஞ்சிட்டாலே நாம கொஞ்சம் அவார் ஆகும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பிளாஸ்டிக் அப்படின்ற விஷயத்த புதுசு புதுசா கண்டுபிடிச்சு புது புது காம்போனன்ட்ஸா வெளியே கொண்டு வர்றது விலங்குகளா, பறவைகளா, மீன்களா? நாம தான். ஆனா மற்ற உயிரினங்களை இயற்கை சார்ந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நாம தான் குரோத்ன்ற பேர்ல இது போல விஷயங்களை கண்டுபிடிச்சு அதை ஒழுங்கா கூட பராமரிக்கிறது கிடையாது. வாட்டர் பாட்டிலாம் தூக்கி அப்படியே கடல்ல போட்டு வந்துடுறது, இந்த மக்காத பிளாஸ்டிக் இருக்கு அதெல்லாம் தூக்கி அப்படியே நீர்நிலை நிலம் எல்லா இடத்துலையும் போட்டு வந்துடுறது. நிறைய மீன்களை பிடிக்கிறாங்களே கடல் பகுதியில், பெரிய பெரிய மீன்கள்லாம், அந்த மீன்களோட வயிற்று பகுதியில் கிழிச்சு பார்த்தா உள்ள அந்த டின்னு பிளாஸ்டிக் எல்லாமே அப்படி வருதுங்க. அந்த மீன்கள் செத்தது இயற்கையாக கிடையாது, நாம தான் கொண்டு இருக்கோம் இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு. ஸோ நம்மோட சுயநலத்துக்காக சுற்றி இருக்க எல்லா உயிர்களையும் அழிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த பிளாஸ்டிக்ன்ற ஒரு விஷயத்தை மையமாக வச்சுக்கிட்டு. இதை நாம எப்போ புரிஞ்சுக்க போறோம்னு தெரியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த அழகுக்கான பொருட்கள்னு ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் வருதுல்ல, நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் ஆபத்தானது அப்படின்றத அரசு தான் சொல்லணும். எல்லா ப்ராடக்ட்ஸும் என்ன சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு சில ப்ராடக்ட்ஸ் இந்த கெமிக்கல் காம்பனண்ட் இவ்வளோதான் இருக்கணும், இதுக்கு மேலே போனால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு லிமிடேஷன் அரசு வரையறுத்துருக்குல ஒவ்வொரு நாடுகள்லையும். அந்த லிமிடேஷன்ஸ் கரெக்டாக இருக்கா, அதுக்கப்புறம் ப்ராடக்ட்டை உள்ளே விட்டால் போதும். இங்கே ஏதாவது ப்ளே பண்ணாங்கன்னா எதுவும் பண்ண முடியாது. அல்டிமேட்டாக போகிறது அந்த நாட்டு மக்களோட உயிராக தான் இருக்கும். இது அரசுகள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது, அந்த ஆபத்தை உணர்ந்தா நல்லது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த டிஇஹெச்பி அப்படின்ற விஷயம் சார்ந்து இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்குல்ல, ஸோ இதை அரசு கொஞ்சம் விஸ்தரித்து கொண்டு போகணும். அதாவது இங்கே நம்ம மாநிலத்துக்குள்ளேயே, நாடெல்லாம் எடுக்காதீங்க, மாநிலத்துக்குள்ளேயே எடுத்துக்கோங்களேன். இந்த டிஇஹெச்பி காம்பனண்ட் அதிகமாக இருக்கிற கெமிக்கல்ஸை மக்கள் எந்த அளவு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸில் அதெல்லாம் இருக்கா, இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு அனுமதி கொடுத்தது யாரு, இதில் ஒருவேளை எக்ஸிடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த காம்பனன்ட்ஸ்லாம் எப்படி அனுமதி கிடைச்சது, அது இதுன்னு பல்வேறு கட்ட விஷயங்களை அரசு கையில் எடுத்து மீளாய்வு செஞ்சாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்குங்க. மக்களுக்காக தானே அரசு, ஸோ அதுக்காக சொல்கிறது வேறு எதுவுமே கிடையாது. இது நான் மாநில அரசுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதை மத்திய அரசு மனசில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு நாட்டிலேயே இந்த டிஇஹெச்பி அப்படின்ற தலைவலி இருக்குல்ல, இதை போக்கிட்டு நம்ம வாழ முடியும். எப்பயோ நடக்க போகிறத பற்றி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த தாக்கம்லாம் யாருக்கு தெரியும்? இப்போ கூட பல பேரும் இந்த டிஇஹெச்பியால் மரணிச்சிட்டு இருக்கலாம். இதில் அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த Sardar படம் பார்த்துருக்கீங்களா? அது ஆக்சுவலாக நல்ல மெசேஜ் ஒன்று சொல்லப்பட்டிருக்கும். இந்த வாட்டர் சார்ந்த அரசியல், அதன் மூலமான தொழில் நிறுவன லாபம், இதையெல்லாம் கடந்தும் இந்த வாட்டரை அடைச்சி வைக்கிற அந்த பாட்டில் இருக்குல்லங்க, அதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய அரசியலை பேசியிருப்பாங்க. கார்பரேட் அப்படின்னு எந்த அளவு இயங்குன்றதையும் அதை தெளிவாக காமிச்சிருப்பாங்க. எனக்கே இந்த கண்டென்ட்டை ரிசர்ச் பண்ணி முடிச்சதும் அந்த படம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. ஓ, இதே சாயலில் தான் கிட்டத்தட்ட அதுவும் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி அதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட ஒரு மூணு மணி நேரத்துக்கு உட்பட்ட படம் உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.